News mix TV நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம்.
பள்ளி படிக்கும்போது ஒரு பிரபல நடிகருடைய போட்டோ வாங்கி சேமிச்சு சேமிச்சு வச்சீங்களாமே,
நான் ஊர் அறிஞ்ச உண்மை.
எங்களுக்கு சொல்லுங்களேன்.
சிவாஜி அப்பா வந்து கடையில் போய் சைனைடுன்னு ஒரு மருந்து இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து ஆக்சுவலி எல்லாரும் சாப்பிட்டுட்டு செத்து போயிடலான்னு. அந்த படத்தை இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது நினச்சேன், ஏன் பாலச்சந்தர் சார் செகண்ட் பார்ட் எடுக்கலை, சிவகுமார் சாரும் இருக்காரு, நானும் இருக்கிறேனே.
ஏதோ ஒரு க்ரஷ்ன்ற ஒரு வார்த்தை Muthuraman சாரை பற்றி சொன்ன உடனே வருது.
க்ரஷ் இருந்தது, அவர் ஒருத்தர்கிட்ட க்ரஷ் இருந்தது, உண்மைதான்.
மாபெரும் வெற்றி திரைப்படமா அரங்கேற்றத்தை தொடர்ந்து கே பாலச்சந்தர் அடுத்து இயக்கிய மற்ற திரைப்படங்களை நீங்க ஏன் நடிக்கல?
ஆக்சுவலி பாலச்சந்தர் சார் என்னை வச்சு அடுத்த ஒரு படம் தயாரிக்க ரெடியாக இருந்தார். அது என்ன படம்னா, அரங்கேற்றம் லலிதாவும் அவள் ஒரு தொடர்கதை கவிதாவும் மீண்டும் சந்திக்கிறார்கள்னு போட்டு ஒரு பெருசாக போஸ்டர்லாம் போட்டு என்னை புக் பண்ணியிருந்தாங்க. I was very happy. But என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் திடீர்னு அந்த படம் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கலை. இப்போ நான் கேட்டேன், ஏன் சார் என்னை வச்சு எடுக்கலையே சார்? நான் அப்போ சொன்னார், இல்லைம்மா அரங்கேற்றம் ரொம்ப பிரமாதமாக போயிடுச்சு, அதனால் அதை விட பெஸ்ட்டாக இருந்தால் தான் ஆடியன்ஸு அதை அக்செப்ட் பண்ணுவாங்க, இன்னும் பார்த்துட்ருக்கோமா அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்டே விட்டுட்டாங்க.
சின்ன வயசுல உங்களுடைய ஆதர்ச நாயகர் நடிகர் திலகம் Sivajiganesan போட்டோவை அப்படியே எடுத்து எடுத்து சேமிச்சு வச்சிருந்தீங்க. அப்பேற்பட்ட நடிகர் திலகத்தோட நடித்த அனுபவம் பற்றி.
ஆக்சுவலி ரொம்ப த்ரில்லாக இருந்தது. ஃபஸ்ட்டு தங்கப்பதக்கத்தில் ஆக்ட் பண்ணேன் அவர் படத்தில், அவரோட சொந்த படம். அப்போ வந்து அவர் அவர் வீட்டுக்கு வரும்போது அவர்கிட்ட பயப்படுற மாதிரி ஒரு சீனு. உண்மையிலேயே தான் பயந்தேன். வந்து ஆக்டிங்கே கிடையாது. அப்போது நில்லுன்னு சொல்லுவார், அப்படியே நின்னேன். அவரை பார்த்து பயந்து நின்னேன். அப்போ கூப்பிட்டு சொல்லுவார், என்னம்மா கண்ணை பார்த்து பேசுமா, இப்படிலாம் பயப்படக்கூடாது, நான் என்ன உன் மாமனார் தானே இப்போ படத்தில், பயப்படாத, தைரியமாக பேசு, கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு கற்றுக் கொடுப்பாரு. எப்படி மேக்கப் போடணும், எப்படி நடிக்கணும், அப்புறம் அடிக்கிற சீனில் எப்படி பண்ணணும், அதெல்லாம் நிறைய நிறைய டீச்சிங் கொடுத்துட்டே இருப்பார் சிவாஜி சார். அப்புறம் முதல்ல ஆரம்பத்தில் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அப்படி எனக்கு நிஜமாகவே ரொம்ப பயமாக இருக்கும். பழக பழக ரொம்ப ஜோவியலாக பழக ஆரம்பித்தார். அவர் ஒரு ஒரு என்னுடைய அப்பா மாதிரி, தந்தை மாதிரி ஆயிட்டார். ஏன்னா ஆக்சுவலி நான் சிவாஜி சார் எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து சிவாஜி சார் மாதிரி கொஞ்சம் நடிப்பாங்க. அதனால் அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வரும் சிவாஜி சார் பார்க்க.
கால் அமுக்கி விட்டதா?
ஆமாம், காலை அமுக்கி விடு. எங்கள் அப்பாவுக்கு நான் காலை அமுக்கி விடுவேன். ஒரு எட்டனா கொடுப்பாங்க எங்கள் அப்பா.
ஓ, அதுக்காகவே கால் அமுக்கிறதா?
இது எங்கள் வீட்டில் எல்லாரும் வேலை வாங்கிக்குவாங்க, எங்கள் அத்தான் எல்லாரும் வேலை வாங்குவாங்க. ஆ இல்லை பாபா காலை அமுக்கி விடுனாலும் காலை அமுக்கி விட காசு வாங்கிக்குவேன். இப்படிலாம் காசு வாங்கிட்டே இருப்பேன். அதனால அதை வந்து எப்போ பார்த்தாலும் என் கனவுல வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் சிவாஜி சார் மேலே பைத்தியமாக இருக்கனால ஒரு நாள் கனவுல பார்த்தா சிவாஜி சார் கால் அமுத்தி விடுற மாதிரிலாம் கனவு கண்டுட்டு. இதை நான் சாந்தி அக்காட்டே சொன்னேன், அக்கா நான் கனவு கண்டுட்டே இருந்தேன் அப்பாவுக்கு கால் அமுத்தி விடுற மாதிரி. அவர் சிவாஜி சாரே பார்த்து கூப்பிட்டாரு, என்னம்மா காலை அமுத்தி விடுற மாதிரி கனவு கண்டியா? சரி சரி என் கால் இங்கே தான் இருக்கு, பாபா அமுத்தி விடு முதல்ல, நான் காத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ஓ,
அவரோட அவங்க ஃபேமிலியோட நான் ரொம்ப அட்டாச்சு. நாங்கள் ஃபாரின்க்கெலாம் போயிட்டு வந்தோம் ரத்த பாசம் ஷூட்டிங்கோட. அம்மாவோட பழகுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம், பிரபு சாரு, ராம்குமார், சாந்திகா எல்லாரோடையும், மனோஜ் எல்லாரோடையும் பார்க்குற ஒரு சந்தர்ப்பம், பழகுற ஒரு சந்தர்ப்பம்லாம் கிடச்சிது. அதை ம என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு டைம்.
அந்த படத்துல ரொம்ப ஃபேமஸான சாங் சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, அந்த பாட்டு. அந்த பாட்டில் உங்க வசனம் ஒன்று வரும், இன்ன வரைக்கும் மெமிம்ஸில் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வசனத்தை நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் பேசி காமிக்க முடியுமா?
ஐயோ சிரிச்சிட்டே இருக்கும், நீ அழ சொல்லிகிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்.
இல்லை, இடையில வேணும்ல, கொஞ்சம் வேணும்ல.
ம் மாமா, காஞ்சி போன பூமியெல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்பப்படுறவங்கெல்லாம் அவங்க கவலையை தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. ஆனா தெய்வமே கலங்கிதுன்னா அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியும்?
அற்புதம், அற்புதம். அப்படியே அன்னைக்கு பார்த்த அந்த எஃபெக்ட் இன்னும் இல்லை.
எனக்கு சூடாயிடுச்சு.
ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட அந்த பிரமீளாவோட குரல் இன்ன வரைக்கும் இருக்கு. ஏதாவது மெயின்டைன் பண்றீங்களா?
ஐயோ இல்லைங்க, இப்போ தொண்டை வேற கட்டி இருக்குதுங்க. இல்லைன்னா அழகாக பாடுவேன், இப்போ பாடக்கூட முடியல என்னால்.
இல்லை, அடுத்து அடுத்து உங்களை பாட வைப்போம்.
ஓ பாட முடியாது, பாடலாம் முயற்சிலாம் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
முயற்சி தான், ஒன்றும் இல்லை. கவரிமான் திரைப்படத்தில் நடிச்சிங்களே, ஒரு வந்து ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம், ஸ்ரீதேவிக்கு ஒரு அம்மாவா, நடிகர் திலகத்துக்கு மனைவி நடிச்சிங்க. ஏன்னா தங்கப்பதக்கத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் மருமகள், கவரிமான் படத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து மனைவி.
இந்த படத்தில்
அந்த கேரக்டர் பற்றி, அந்த நிகழ்வுகள் பற்றி.
ஓ, பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவருடைய ஒய்ஃபை ஆக்ட் பண்ணால் அது ரொம்ப பெருமைக்கூடிய பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆக்சுவலி நான் ரொம்ப பெருமைக்கூடிய படக்கூடிய விஷயம் என்னென்னா, சாந்தி தியேட்டருக்கு நான் போவேன் சினிமா பார்க்குறதுக்கு.
ம் ம்
முந்திலாம் போனால் அந்த ஃபோட்டோஸ்லாம் அப்படி பார்க்க மாட்டேன், அப்படியே படம் பார்க்குறதுக்கு போயிட்டு வந்துடுவேன். நான் அவரோட ஜோடியை நடித்த பிறகு பார்த்தா என்னுடைய ஃபோட்டோ அந்த ஒன் ஆஃப் the ஃபோட்டோவாக இருந்தது. ஐயோ, எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் அதுக்காகவே அந்த தியேட்டருக்கு அடிக்கடி போவேன், போய் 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 பார்ப்பேன். ஐய், நம்ம நம்மளும் சிவாஜி சாரோட ஜோடியாக நடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் எனக்கு. அது அது ரொம்ப எனக்கு பெருமையாக இருந்தது.
நடிகர் திலகம் மகன் திரு பிரபு பற்றி.
பிரபு சாரை பற்றி ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் நிறைய இருக்குது. அவர் கூட ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணேன். சூரக்கோட்டை சிங்க சிங்கக்குட்டி, அப்புறம் வந்து காவலன் அவன் கோவலன், அப்புறம் வந்து இப்போ கூட அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு அவர் டேஞ்சூரில் இருக்காருன்னு சொன்னாங்க. எதுக்காக பார்க்கணுன்னா ஆக்சுவலி அவர் is ஒரு நல்ல உள்ளத்துக்காக தான். அந்த படம் நடிக்கும்போது அவர் சில்க் சுமிதா Heroine, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி சில்க் சுமிதா தான் Heroine.
சூரக்கோட்டை
ஆனால் அவர் அங்கே உட்காந்துருக்காம என் பக்கத்தில் சேர் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருக்காரு.
ம்
நான் கூட சொல்லுவேன், என்ன சார் அது Heroine, அவங்க தப்பாக நினச்சிக்குவா என்கிட்ட உட்காந்துருக்கீங்களேன்னு. ஏன்னா நாங்கள் அந்த வெளியூருக்கெலாம் போயிட்டு வந்து நல்லா ஜாலியாக பேசி ஒரு ஃபேமிலியாக இருந்தோம்ல. நீங்கள் வந்து இல்லை அம்மா, அப்படி இல்லைம்மா, நீங்கள் அப்பா கூட நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் மரியாதை கொடுக்கணும், அதுதான் எனக்கு பெருமை அப்படின்னு சொன்னார். அது பாருங்கள், சிவாஜி சார் ஃபேமிலினா சிவாஜி சார் ஃபேமிலி தானே. என்ன ஒரு உயர்ந்த உள்ளம் அவருக்கு, அந்த மாதிரி ஒரு எண்ணம். ஏன்னா நான் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே போய் உட்காந்தா சரி நியூ புதுசாக Heroine பக்கத்தில் அவர் உட்காந்துட்டார் அப்படின்னு நான் நினச்சிடக்கூடாதான்.
ஓ,
அப்படிலாம் நான் நினைக்கக்கூடியவ கிடையாது, அது வேற விஷயம். அவர் அப்படி நினச்சிட்டாரு அவர்.
சூரக்கோட்டை சிங்கக்குட்டியில் காதல் மன்னன் ஜெமினி கணேசனுக்கு நீங்கள் ஜோடி, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ம் ஐயோ, ஜெமினி சாரோட அதான் ஃபஸ்ட்டு படம் எனக்கு. ஆக்சுவலி அந்த படத்துக்கு அப்புறம் அவர் வீட்டுக்கெல்லாம் அடிக்கடி போய் நல்ல ஃப்ரெண்டாக பாபுஜி அவங்களெல்லாம் பார்ப்பேன், நல்லா பேசுவேன். ஷூட்டிங் நடக்கும்போது நான் சும்மா அவ்வளோ இவ்வளோ ஜட இவ்வளோ துண்டு முடி வச்சுருப்பேன். அவர் வந்தோடனே சொல்லுவார், என்னம்மா ஜடை போட்டு விடணுமா, வா வா போட்டு விடுறேன்னு சொல்லி சி சீப்பை வச்சு நடுவில் வகுடு எடுத்து ரெட்டை ஜடையெல்லாம் போட்டு விடுவார்.
அப்படிங்களா?
ஐயோ, ரொம்ப பயங்கர, ரொம்ப ரொம்ப ஜோவியல், ரொம்ப காமெடியான ஒரு ரொம்ப அன்பானவர் அவர். ஏன்னா அவர் இவ்வளோ பெரிய ஹீரோ அவர் இல்லையா. எத்தனையோ நான் சின்ன வயசுலேருந்து என்ன படம் இரு கோடுகள்லேருந்து எல்லாம் பார்த்து பார்த்து உரிச்சி போன ஒரு அவரோட நடிக்கிறதுக்கு எனக்கு என்னுடைய டைமில் அவரோட நடிக்கிறதுக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா.
கலை நிலவு Ravichandran ஓட செட்டில் கார்க்கெலாம் ஆடுவீங்களாமே, அவர் நட்பு பற்றி.
ரொம்ப ஸ்வீட்டுங்க அவர். அதாவது அவரோட நான் கெட்டி மேளம்னு ஒரு படம், வள்ளி தெய்வ யானை, அப்புறம் வந்து இன்னொரு படம், ஒரு சீரியல் கூட ஆக்ட் பண்ண அவரோட, டிவி சீரியல்.
ம்
அப்புறம் இன்னொரு படம் கூட ஏதோ பண்ணேன், மலையாளத்தில் கூட ஒரு படம் பண்ணேன். அப்போ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அப்போது அப்போ வந்து வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து பிக்கப் பண்ணிக்குவார். பிக்கப் பண்ணிட்டு போய் நாங்கள் பஞ்சாப் அசோசியேஷனில் ஷட்டில் காக் ஆடுவோம். எங்கள் அண்ணாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அவர். எங்கள் ஃபேமிலிலேயே எல்லார்ட்டையும் கல கல கலகலன்னு பேசுவார். ரொம்ப காமெடி, செம்ம காமெடி, ஹிலேரியஸ் காமெடி. அப்படி ஒரு அப்படி நான் பார்த்ததே இல்லை. எது எடுத்தாலும் வாயிலேருந்து எது எடுத்தாலும் தான் சொல்லுவார். காமெடியாகவே பேசுவார். அப்புறம் ஒரு வாட்டி நாங்கள் எல்லாம் பார்ட்டிக்கு போயிருக்கும்போது ஒரு வாட்டி நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு எல்லாரும் வந்தோம். அவரோட அவருடைய ஃபேமிலி, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அப்புறம் சொன்னார், ஆ நல்லா இருக்குமா, கான்கார்டு ஃப்ளைட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஜோக் பண்ணார், ரொம்ப ரொம்ப ஜோக் பண்ணார். ரொம்ப ஃபேமிலிக்கு ஒரு நிறைய படம் அவரோட பண்ணேன். ஆனால் ரெண்டு மூணு மலையாள படம் பண்ணேன் அவரோட. ஆக்சுவலி அது தமிழாக்கம் பண்ணாங்களா என்னன்னு தெரியாது.
மக்கள் கலைஞர் Jaishankar பற்றி.
Jaishankar சாரை பற்றி ரொம்ப சொல்லணும். ரொம்ப ரொம்ப செட்டில்டாக பேசுவார். அவர் வந்து ஜெங்ஜாய் நைட்டுன்னு ஒரு படம் ஐ மீன் ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கு அவர், அவங்க ஒய்ஃபு, அவங்க பையன், குட்டி பையன் எல்லோரும் நாங்கள் ட்ரெயினில் போவோம். போய் ஜெங்ஜாய் நைட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். ஏன்னா அவர் நிறைய ஊனமுற்றோர் குழந்தைகளுக்கெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதில் நான் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டேன். அப்போது அவர் கூட நிறைய படம் பண்ணேன். மக்கள் குரல்னு ஒரு படம், அப்புறம் வந்து அன்பு சகோதரர்கள், அப்புறம் இன்னும் ஒரு படம் கூட ஏதோ பண்ணேன். ரெண்டு மூணு படம் பண்ணேன். அப்புறம் இப்போ சென்னை வந்தப்போ நான் அவருடைய, எனக்கு ரொம்ப ஆசை அந்த குட்டி பையனை பார்க்கணுன்னு. எப்படி தான் அந்த குட்டி பையன் இருக்காருன்னு பார்க்கணும்னு நினச்சேன்.
அதை இடுப்பில் தூக்கி வச்சிருப்பீங்கன்னு சொல்.
ஆமாம், எப்படி தான் பார்க்கணும்னு சொல்லி அப்புறம் கேள்விப்பட்டேன் அவர் பெரிய ஒரு ஐ சர்ஜன், ஒரு கேட்ராக்ட் சர்ஜன் கேள்விப்பட்டேன்.
ஆ.
சத்தியமாக பார்க்கணும் எனக்கு, அவர் இப்படி தான் இருக்காரு பார்க்கணுன்னு தான். அவர் ஒரு ஆறு அடிக்கு ஒரு பெரிய மனுஷனாக வளர்ந்துருந்தார். ஆனால் அவர் காட்டின அன்பை மறக்கவே முடியாது. அவர் கூட்டிகிட்டு போனார், ஒரு ரூமில் உட்கார வச்சு அத்தனை பேஷண்ட் இருந்தாங்க. ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஒரு விஐடி ட்ரீட்மெண்ட் கொடுத்து இருந்தார். என்னம்மா உங்களுக்கு ஏதாவது கண்ணில் ஏதாவது சர்ஜரி விஜய் படம் பண்ணலான்னாரு. நான் சொன்னேன், பாருங்கள் சார் என் கண்ணை பாருங்கள் சார்னு. பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு சொன்னார், இந்த ஃபோட்டோ கூட வச்சுருக்கேன். இல்லைம்மா கண்ணெல்லாம் நல்லா இருக்குது, இப்போலாம் வேண்டாம்மா, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அப்படியே பேசிட்டு அப்படியே பார்த்தேன். அவர் ஜெய் சாருடைய ஃபோட்டோஸ் பார்த்தாங்க. அப்படியே தத்துருவமாக இருந்தது. பார்த்து ஒரே அழுன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன். நான் ரொம்ப ரொம்ப சாஃப்ட், ரொம்ப எதை பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமாயிட்டா நான் அழுதுருவேன் உடனே. அழுதோன்னே, ஐயோ என்னம்மா இப்படி அழுதுறீங்கன்னாரு. இல்லை சார், அவரோட பழசு ஞாபகம்லாம் வந்துருச்சு, அந்த குட்டி பையனை பார்க்கணும்னு நினச்சேன், நீங்கள் இவ்வளோ பெரிய பையனாக இருக்கீங்களே சார்னு. அப்படியே நினச்சிக்கோங்கம்மா, நீங்கள் எங்கள் அம்மா மாதிரி தானே அப்படின்னு சொன்னார். அவரோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன்.
நடிகர் Rajinikanth உங்கள் அண்ணன் சீசரின் நண்பராமே.
ஆமாம் சார், ரஜினி சார் வந்து சினிமாவில் வந்த புதுசு, நான் எங்கள் அண்ணன் ரஜினி நாங்கள் மூணு பேர் தான் போய் அந்த படம் பார்த்தோம். பதினாறு வயது நிலை, சூப்பர் கரகோஷம் அந்த படம் பார்க்கும்போது. அப்போ ரஜினி கேட்டார் எங்கள் அண்ணன்ட்ட, என்ன சீசர் நான் நான் பெரிய ஆளாக வருவேனா அப்படின்னு. எங்கள் அண்ணன் சொன்னா, தூள் கலப்பு பா, நீ பெரிய ஆளாக வருவேன்னு. எங்கள் அண்ணன் சொன்னால், நாங்கள் மூணு பேர் தான் பார்த்தோம், ரொம்ப பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருந்தார் அந்த படம். அதுக்கப்புறமும் அவர் ஷூட்டிங் நடக்கும்போது சதுரங்கம் அவரோட ஜோடியாக ஆக்ட் பண்ணேன். அப்போ பண்ணும்போது அவர் கேட்டார், என்ன சீசர், எங்கள் அண்ணன் வந்திருந்தார் ஷூட்டிங், கேட்டார், என்ன சீசர் நான் அதே மாதிரி தான் இருக்கேனா இல்லை நான் ஒரு ப்ரௌடாக இருக்கேன் நான்? இல்லைப்பா ரஜினி, நீ அதே மாதிரி தான் இருக்க அப்படின்னு. அவர் எப்போவுமே அவர் ரொம்ப simple, very very simple man. அப்போது ஊட்டியில் எனக்கு ஒரு ஷூட்டிங் நடந்தது. எங்கள் ரூம்க்கே வந்து கதவை தட்டினார், அப்படியே துப்பட்டிலாம் போட்டு வந்து, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? வேறு ஷூட்டிங் வந்தார். அந்த அன்பா, எங்கே சீசர், எங்கே உங்கள் பிரதர் அப்படின்னாரு. Is very simple man. அவர் ரஜினியை நான் நினைக்கவே இல்லைன்னா அவர் இமாச்சல பெருசத்துக்கு பெரிய ஆளாயிட்டார். ஆனாலும் is a very simple man.
அனைத்து முன்னணி தமிழ் திரையுலக நடிகர்கள் அனைவரும் நடிச்சிருக்கீங்க. மக்கள் திலகம் MGR கூட மட்டும் ஏமா நீங்கள் நடிக்கலை?
ஆக்சுவலி நடிக்கலான்னு எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. நேற்று இன்று நாளை படத்தில் அவரோட நான் ஒரு டான்ஸ் ரிஹர்சல்லாம் கூட பண்ணேன். பாடும்போது நான் தென்றல் காற்று, அதுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் தைச்சாச்சு, எல்லாம் காஷ்மீர் போக வேண்டிய அப்போ அந்த டைமில் வந்து எனக்கு வாழையடி வாழையுடைய கிளைமேக்ஸ் இருந்தது. அப்போ அசோகன் எவ்வளோ கேட்டு பார்த்தாரு. கேஜி சொல்லிட்டார், இல்லை இல்லை Muthuraman சாருடைய கிளைமேக்ஸ் இருக்குது, என்னால் அனுப்ப முடியாது, ஏன்னா அது என் ஃபஸ்ட்டு படம் இல்லை, நம்மளால் என்ன சொல்ல முடியும், அதனால் ஒன்று சார்
ஆனால் அதே மக்கள் திலகத்தின் கையால் ஒரு விருது வாங்கியிருக்கீங்க இல்லையா?
நிறைய வாங்கியிருக்கேன் அவர் கையால், நிறைய விருதுகள் வாங்கியிருக்கேன்.
தங்கள் நடிப்பில் வெளியான திரைப்படங்களில் தங்களுக்கு மிகவும் பிடித்த திரைப்படம் எது?
அரங்கேற்றம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. ராதா ராதா எனக்கு வந்து என்னுடைய ஆக்டிங்க்கு ஒரு சவால். திருலோச்சந்தர் சார் டைரக்ஷனில் ரொம்ப அருமையான படம். அப்புறம் சொந்தம், அதுவும் டைரக்டர் திருலோச்சந்தர் சார். கோமாதா என் குலமாதா, அப்புறம் தாய்ப்பாசம் சிவகுமார் சாரோட, அப்புறம் தலைப்பிரசவம், அதுவும் Muthuraman சார், மல்லிகைப்பூ, இதெல்லாம் என்னுடைய பெஸ்ட் மூவிஸ்ன்னு நினைக்கிறேன். நிறைய படம் பண்ண. ராஜதந்திரம் விசு சாரோட படம், அருமையான ரோல். த்ரூ அவுட், ஐ மீன் கொஞ்சம் ஒரு வேம்பிஷாக இருந்தாலும் அது டைட்டில் ரோலு, அருமையான ரோல் எனக்கு.
தமிழை தவிர வேறு எந்தெந்த மொழி திரைப்படங்கள் நடிச்சிருக்கீங்க?
மலையாளம் பண்ணியிருக்கேன், தெலுங்கு பண்ணியிருக்கேன், ரெண்டு மொழியிலும் பண்ணியிருக்கேன். மலையாளத்தை நிறைய படம் பண்ணியிருக்கேன். மலையாளம் நான் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறேன், பட் ஆனால் எழுத தெரியாது, அவ்வளோதான்.
அதாவதுமா தமிழ், மலையாளம், கன்னடம் இந்த மொழியிலிருந்து வந்த நடிகைகள் தமிழ்நாட்டில் கோலோச்சி நிலையில் ஒரு தமிழ்நாட்டில் திருச்சி என்ற இடத்துல பிறந்து கலைத்துறையில் கால் பதித்த நீங்கள் தெலுங்குல நடிச்சிருக்கீங்க, மலையாளத்தில் நடிச்சிருக்கீங்க. அங்கே உங்களுக்கு எப்படி வரவேற்பு கொடுத்தாங்க, அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம்.
வரவேற்பை பற்றி சொல்லவே வேண்டாம். எந்த கலை கலைத்துறையில் போனாலும் நமக்கு வரவேற்பு இருக்கும். நம்மளை மாதிரி ஒரு ஆக்டர்ஸ்க்கு நல்ல வரவேற்பு இருக்கும். மலையாளத்தில் ரொம்ப நல்ல வரவேற்பு எனக்கு.
மொழி பிரச்சனை.
மொழி பிரச்சனை எனக்கு எப்பவுமே இருந்ததே இல்லை. என் தெலுங்குலலாம் நான் லாயராக ஆக்ட் பண்ணியிருக்கேன், டாக்டராக ஆக்ட் பண்ணியிருக்கேன், எல்லா ரோல்ஸும் பண்ணியிருக்கேன், வெரைட்டிஸ் ஆஃப் ரோல்ஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி சில படங்களில் நான் டப்பிங்கே இல்லாமல் நான் பேசியிருக்கேன்.
ம்
மலையாளத்தில் கூட அப்படி தான் டப்பிங்கே இல்லாமல் பேசியிருக்கேன் நான். எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே வந்ததில்லை ஸோ ஃபார்.
அம்மொழி ரசிகர்கள் உங்களை வரவேற்கிறாங்களா?
எஸ் எஸ் மலையாளம் எனக்கு எனக்கு பிடிச்சமான ஒரு மொழி. ஆக்சுவலி மலையாளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எனக்கு மலையாளத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஓ, மலையாளத்தில் உங்களுக்கு பிடித்த உங்களுடைய ஹீரோக்கள் நடிகர்கள் யார்?
நிறைய பேர் இருக்கலாம். மம்முட்டி சார் பிடிக்கும், மோகன்லால் பிடிக்கும், மது சார், பிரேம் நசீர் சார், நிறைய பேர் பிடிக்கும். நான் நிறைய ஆக்ட் பண்ணது வின்சென்டா வின்சென்டோட.
தெலுங்குல
தெலுங்கில் வந்து கிருஷ்ணா, கிருஷ்ணம் ராஜு, சந்திரமோகன், இவங்களோட நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
அரங்கேற்றம், வாழையடி வாழை இதெல்லாம் தெலுங்குல எடுக்கப்பட்டுச்சு இல்லையா?
யா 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 தெலுங்குல
அந்த அந்த படங்களுக்கு எப்படிமா அங்கே வரவேற்பு இருந்தது?
ஆ நல்லா வரவேற்பு இருந்துச்சு, அருமையாக இருந்தது. ஏன்னா அந்த சேம் டைம் அந்த படங்களை எடுத்ததுனால நானும் அதே மாதிரி தான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல வரவேற்பு இருந்தது. அது பெரிய பெரிய கம்பெனி பேனர்ஸ் தான் எடுத்தாங்க அந்த படங்களில். நல்ல ரிச்சாக இருந்தது.
நடிப்பை தவிர்த்து வேற ஏதும் கலைகள் உங்களுக்கு இது ஆர்வம் உண்டா?
டான்ஸ், பாட்டு, டான்ஸ்.
ம்
டான்ஸில் எனக்கு ஆர்வம் இல்லைனாலும் நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். கிளாசிக்கல் டான்ஸ் முறைப்படி
முறைப்படி கற்றுக்கிட்டீங்களா? அந்த குருவை சொல்ல முடியுமா?
பி கோபாலகிருஷ்ணன் சாருடைய அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவங்க விமலான்னு, அவங்ககிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். என் தங்கச்சி வந்து அங்கே கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அது கற்றுட்டு இருக்கும்போது நானும் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுவேன். But she is the one main part. நானும் டான்ஸ் ஆடுவேன். ஏன்னா நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். கேரளா, ஆந்திரா, அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன் நான்.
பாடல் சொல்லும் போது எங்களுக்கு அம்மா பி சுசீலா அவர்கள் ஞாபகத்துக்கு வராங்க.
ம்
ஏன்னா அவங்களுடைய மானசீக சிஷ்யை நான் கேள்விப்பட்டோம்.
ஆமாம்.
அவங்கள பற்றி சொல்லுங்களேன்.
ஐயோ, பி சுஷீலா பற்றி இந்த நீங்கள் கேட்கவே கூடாது. ஏன்னா என்னுடைய தெய்வம், என்னுடைய தெய்வம். அம்மாவுக்கு நான் ஒரு குழந்தை. இன்றைக்கி நான் சென்னை வந்திருக்கேன். நான் ஹயத்தில் தங்கியிருந்தாலும் ஆறு மணி ஆனால் டைம் பார்த்தோன்னா அம்மா எனக்காக காத்துட்ருப்பாங்க.
ஓ.
நான் அங்கே போயிடுவேன்.
ம்
ராத்திரி இங்கே தூங்க மாட்டேன், அம்மா கிட்ட தான் தூங்குவேன்.
ஓ
நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே மூஞ்சி அப்படியே அப்படியே சோகமாயிடும். அவங்க வீட்டில் நான் ஒரு குழந்தை மாதிரி. என்ன காரணம்னே தெரியாது, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அது மீன் நட்சத்திர பந்தமா என்ன அப்படின்னு தெரியாது. அடிக்கடி சொல்லிக்கோ, நீ திருவாதிரையா நானும் திருவாதிரை, நீ சுவாதியா நான் அப்படிலாம் பேசியோ அந்த மாதிரிலாம் என்னன்னு தெரியல.
ஓ
என்ன ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. அப்புறம் அடிக்கடி சொல்லுவாங்க, அம்மா வந்து அமெரிக்கா வந்திருக்கும் போது அம்மா எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துக்கு நான் போயிடுவேன். போய் அம்மாவுக்கு சமைச்செல்லாம் பண்ணி போடுவேன், சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
ம்
அம்மா சொல்லுவாங்க, எனக்கு சாப்பாடு போடுற அம்மாவா அவளே செய்கிறா அப்படிவாங்க. நான் அங்கே போனேன்னா எனக்கா ஃபேன் எடுத்துப்பேன், சாப்பாடு கொடு பிரமிளா, அதை கொடு, இதை கொடு, அதை கொடு, இதை கொடு, அப்படியே அம்மா ஆடுவாங்க. நான் சொல்ல, அம்மா அம்மா அப்படியெல்லாம் செய்யாதீங்க அம்மா அப்படின்னு. காலை காலை தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிடு. எதுக்கு காலை தொட்டு கும்பிடுற? நிறைய வாட்டி வரமாட்டியா அன்னைக்கு, காலெல்லாம் தொட்டு கும்பிடாத அப்படிமா.
ஓ,
பயங்கர ஃப்ரெண்டு அம்மா, எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி எனக்கு.
தாங்கள் நடித்த திரைப்படங்களில் அம்மா பி சுசீலா அவர்கள் பாடிய பாடல் ஏதாவது ஒன்று நேயர்களுக்காக முயற்சி பண்ணுங்களேன்.
ஐயோ பாடலாம்.
முயற்சி பண்ண முடியாது ஒன்றுமே இல்லை, முயற்சி பண்ணி பா காமிங்களேன்.
தன்னையே தேய்த்து தரும் சந்தனம் உந்தன் உள்ளம், மண்ணிலே ஒருவரில்லை மங்கை உனக்கேது சொல்ல. வரலங்க, இல்லை இல்லை வாய்ஸே சரியில்லைங்க.
அருமை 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 அருமை. எஸ் ஜானகி அவர்களை பற்றி.
எஸ் ஜானகி அம்மா வந்து எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லைனாலும் அவங்கள ஒரு வாட்டி நான் பிளெயினில் மீட் பண்ணேன். அப்போ மீட் பண்ணப்போ என்கிட்ட சொன்னாங்க, என்னம்மா நீ தெலுங்குல நிறைய படம் இல்லையம்மா உனக்கு, நீ நல்ல ஒரு ஆக்டர், நீயே நீ உனக்காக நான் ஒரு படம் சொன்னால் நீ பண்ணுவியா அப்படின்னு கேட்டாங்க. என்னம்மா அப்படி சொல்கிறீங்கன்னு. நான் சொல்கிறேம்மா, நீ கண்டிப்பாக தெலுங்குல நிறைய பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோவா அவங்க பழக்கமே கிடையாது, ஆனாலும் அவங்க நல்லா என்கிட்ட பேசினாங்க. அடுத்த நாள் பார்த்தா ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் கால் பண்ணாங்க, உங்களை Heroine நான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆக்ட்ரஸ் ரோல் எனக்கு அம்மா சொல்லி தான் அந்த படம். அதுக்கப்புறம் நிறைய நான் தெலுங்கு படங்கள்லேயே ஆக்ட் பண்ணேன். அது அம்மாவுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸு பாருங்க.
சினிமாவை தவிர நாடகங்களில் நடித்த அனுபவம் உண்டா?
நிறைய நாடகம் பண்ணியிருக்கேங்க. நாங்கள் சொந்தமாகவே பிரமி தியேட்டர்ஸ்னு ஒரு நாடகம் குழு வச்சுருந்தோம். ஏன்னா எனக்கு படங்கள் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு வீட்டில் இருக்கும்போது போர் அடிச்சுட்டு இருந்துச்சு. சரி நம்மளும் அந்த நடிப்பை விட்டுறக்கூடாதுன்னு நாடகங்கள் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ IsariVelan சார் நாடகங்களில் பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் ஒரு ஃபேமிலி மாதிரி IsariVelan சார் எனக்கு. அப்புறம் டெல்லி கணேஷ் சாருடைய நாடகம் பண்ண கொஞ்சம். அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய நாடகங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நாடகம் பண்ணேன். அப்புறம் மெயினாக நான் பண்ணது என்னுடைய சொந்த நாடகம்.
திரைப்படம் ஒன்றை நீங்கள் தயாரித்ததா ஒரு கேள்வி, அது உண்மைங்களா?
ஆமாம் ஆமாங்க, ஒரு மலையாள படம் தயாரித்தேன், ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒரு படம். ஆனால் அந்த படம் ரிலீஸ் பண்ணுற நேரத்தில் நாங்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டோம்.
ஓ,
அதனால் அது நல்லா போச்சுன்னு தெரியும். ஆனால் அதோடைய படத்துடைய வெற்றியை கொண்டாடுற அளவுக்கு நாங்கள் சென்னையில் இல்லை அந்த டைமில்.
எண்ணற்ற விருதுகளை நீங்கள் வாங்கியிருக்கிறதா கேள்விப்பட்டோமா? அந்த விருதுகள் எதற்காக கொடுத்தாங்க? எத்தனை விருதுகள் வாங்கியிருக்கீங்க?
ஆக்சுவலி சொல்லப்போனால் எனக்கு கலைமாமணி பட்டம்லாம் ஒன்றும் கிடைக்கலங்க, பெரிய விருந்தெல்லாம் ஒன்றும் கிடைக்கல, சத்தியமாக சொல்கிறேன். பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு கிடச்சிது, லக்ஸ் லக்ஸ் சுப்ரீம் அவார்டு கிடச்சிது, ஃபிலிம் ஃபேன்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு நிறைய அவார்டு கிடச்சிது. அதிக படங்களில் ஒரே வருஷத்தில் நடிச்சேங்கிறதுக்காக நிறைய அவார்டு கொடுத்தாங்க.
எத்தனை படங்கள் அது?
பதினெட்டு படம் ஒரே வருஷத்தில் நடிச்சதுங்கிறதுக்கா, தமிழ் படங்கள் மட்டும்.
ம் ம் ம்
செவன்ட்டி த்ரீயோ செவன்ட்டி ஃபோர் ராஜ் கபூர் கொடுத்தாரு. அதெல்லாம் ரொம்ப பெருமைப்படிய விஷயந்தான். ராஜ் கபூரே கொடுக்கும்போது சொன்னார், என்னம்மா பதினெட்டு ஷீல்டன் எப்படி எடுத்துகிட்டு போவேன், I'm I'm going to help you அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் தூக்கிட்டு வந்து வச்சார் ஸ்டேஜில். அந்த மாதிரி நிறைய அவார்டு வாங்கினேன். ஆனால் ஒரு பெருமையான ஒரு அவார்டெல்லாம் ஒன்றும் நான் வாங்கலை. என்னமோ தெரியல, எனக்கு கிடைக்கல. ஆக்சுவலி நான் எதிர்பார்த்தது வந்து அரங்கேற்றத்துக்கு, ராதா படத்துக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய அவார்டு எதிர்பார்த்தேன், ஒன்றும் கொடுக்கல. கலைமாமணி பட்டம் கூட எனக்கு கொடுக்கலையே. நிறைய பேர் கலைமாமணி பட்டம் கொடுத்தாங்க. நான் I was expected that one. But அப்போ டூ தௌசண்ட் டூவில் அவரை பார்க்க போயிருக்கும்போது அவர் சொன்னார், என்ன பெல்ட்டு, என்ன மெமரி பாருங்க, கருப்பிக்கு அமெரிக்கன் வெள்ளத்தோல் கேட்குதா? முன்ன Rajinikanth இல்லை, கமலஹாசன் இல்லை, மோகன்லால் இல்லை, மம்முட்டி இல்லை, இல்லையா? ஆக்ட்ரஸ்லாம் சிலர் இவ்வளோ வருஷம் தான் இருக்க முடியும் அப்படின்னு. நியூஸ் பேப்பர் விற்றேன் ரோட்டில் நின்று, ஐஸ்கிரீம் வண்டி தள்ளினேன். இங்கிலீஷெல்லாம் உனக்கு எழுத தெரியுமா? பேச தெரியும், ஆனால் எழுத தெரியுமா? இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியுமா? இன்னும் தெரியாதுல்ல, நீ இன்னும் வராது இங்கே, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். கலிஃபோர்னியா போலீஸ் அகாடமி அதில் ஜாயின் பண்ணு.